Hi friends, welcome to Uma Cooks and Tips. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறது கருப்பு மூக்கடலையை வச்சு இந்த அளவுக்கு குழம்பு வந்து டேஸ்டா வைக்க முடியுமான்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் பிரமாதமா இருக்குங்க. இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாம டிஃபனுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ஒரு குழம்பு வச்சுட்டீங்கன்னா நீங்க ரெண்டு வேளைக்கும் நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இதை டேஸ்டியா எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பு மூக்கடலையை நான் நைட்டே ஊற வச்சு வச்சிருக்கேங்க. குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரமாவது ஊறணும். நீங்க நைட்டு பண்றீங்கன்னா காலையில ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஊற வச்ச தண்ணியை அப்படியே வந்து நம்ம வேக வைக்கக்கூடாது. இதை ஊற்றிட்டு வேற வந்து ஃப்ரெஷ்ஷாக ஊற்றிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு மூக்கடலை சேர்க்கிறோமோ அதுக்கு மூணு மடங்கு அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சு விசில் வந்து வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துட்டாங்க. எந்த அளவுக்கு வெந்திருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப வந்து குழஞ்சிடக்கூடாது, நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மசாலா வந்து வதக்கி அரைக்க போகிறோம். அதனால் பட்டையை வந்து நான் வந்து ரெண்டு துண்டாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பும் இந்த எண்ணெயில் நல்லா பொரியணும். அதோட கலரும் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகணும். அப்போ தாங்க அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும். பாருங்க, நல்லாவே வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து பத்து பல்லு போல் பூண்டை வந்து நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இதுவும் வந்து நல்லா வதங்கணும். இதில் வந்து நான் இஞ்சி சேர்க்க போகிறது இல்லைங்க. இந்த பூண்டோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதும் நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லாவே வதங்கிடுச்சு. இதில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்து வறுக்கணுங்க. அதனால வந்து நம்ம வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். நார்மலாக வந்து வதக்கி அரைக்கிறதுக்கு நம்ம ரஃபாக தான் கட் பண்ணுவோம். இதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். அப்போ வந்து நல்லா பொடியாக நறுக்குனா தான் உங்களால் பண்ண முடியும். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயத்தோட கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ இதில் ஒரு மூணு டீஸ்பூன் போல் தனியா, ஒரு டீஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா, கூடவே முக்கால் டீஸ்பூன் போல் உப்பும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கிட்ட பிறகு மசாலாவை சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நாம நல்லா வதக்கிடலாம். வெங்காயத்தோட இந்த மசாலா சேர்ந்து நல்லா ட்ரை ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டார்க் கலர்லையும் நல்லா வதங்கி வரணும். அப்போதான் அந்த குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கலரும் வந்து நல்லா கொடுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ இதில் கால் மூடி தேங்காய் வந்து துருவி சேர்த்துக்கிறேன். நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து தேங்காய் வந்து சேர்த்துட்டோம்னா தேங்காய் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். இப்போ நம்ம வெங்காயம் மசாலாலாம் வதக்கிட்டு தேங்காய் சேர்க்கும் போது தேங்காய் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பாருங்க, நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக வந்து ஒரு சின்னதாக தக்காளி, அதாவது மீடியம் சைஸில் ஒரு தக்காளியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரே ஒரு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லாவே மசிஞ்சிடும். ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா குழஞ்சிடுங்க தக்காளி. அவ்வளவுதாங்க, மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்ட பிறகு இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய வந்து தண்ணி சேர்க்காதீங்க.
இப்போ இந்த மசாலா ஒரு தட்டில் நல்லா ஆற வச்சிடுறேன். இப்போ இதே கடாயிலேயே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை தேங்காய் எண்ணெயில் கூட செய்யலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பு தாங்க இந்த குழம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இந்த சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ரொம்பவே கெட்டியாக இருக்குது பாருங்கள், நான் நிறைய தண்ணி சேர்க்கல. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே வதக்கி அரைக்கிறதுனால ரொம்ப நேரம் ஆக்க தேவையில்ல, ஜஸ்ட் இதை மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ நம்ம இதில் வேக வச்சிருக்கோம் இல்லைங்களா அந்த மூக்கடலையை அந்த தண்ணியோடையே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். குழம்போட திக்னஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் திக்காகவே வைக்க போகிறேன். மத்தியானம் சாப்பாட்டுக்கும் சரி நைட்டு சப்பாத்திக்கும் சேர்த்த மாதிரி தாங்க நான் இதை செஞ்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா ஒரு கொதி வந்த பிறகு நம்ம மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். பாருங்க நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நான் மூடி போட்டு வச்சிடுறேன். கரெக்டாக ஒரு நாலு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறேன். பாருங்க நல்லா சூப்பராக வந்து ரெடியாயிருக்கு. இப்போ உங்களுக்கு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க, எந்த அளவுக்கு வேணுன்றதை பார்த்துட்டு நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு இன்னும் கொஞ்சம் தண்ணியே வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த டைமில் பச்சை தண்ணி சேர்க்காம தண்ணியை வந்து சூடு பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்போட டேஸ்ட் வந்து மாறாமல் இருக்கும். இது நான் எப்பவும் நிறைய வீடியோவில் சொல்கிறது தான். இது குழம்புல இருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொத்தமல்லியை தூவிடலாம். இது சாப்பாட்டுக்கு டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். முக்கியமாக சொல்ல போனால் இது குழா புட்டுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இது கேரளாவில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. இது கடலைக்கறின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.